அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற பாடம் சிறுகதை வகையிலானது. புதிய மாதவி எழுதின ஒரு சிறுகதையை பார்க்க இருக்கிறோம். தீபாவளி பரிசு அப்படிங்கிறது அந்த கதையினுடைய தலைப்பு. மும்பையை கதைக்களமாக கொண்டு எழுதப்பட்டுள்ளது. இப்போ மும்பையில் எழுதப்பட்டது அப்படிங்கிறதுனால மும்பையில் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை மட்டும்தான் இருக்குதா? இல்லை, இன்னொரு பக்க வாழ்க்கை இருக்கிறது என்பதை இந்த கதை நமக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறது. அதை பெண்களை மைய பாத்திரமாக வைத்து காட்சிப்படுத்தியிருக்கிறது. மூன்று விதமான பெண்கள் வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதை நம்ம இப்போ உதாரணத்துக்கு கதை இப்படி தொடங்குது. கதையில் ஃபர்ஸ்ட் கதையை நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். கதை இப்படி தொடங்குது. மும்பையினுடைய வெளிச்சம் ரொம்ப கோலாகலமா இருக்குது. ஏன்னா தீபாவளி வர இருக்கிறது, அதுக்கான ஒத்திகை பார்த்தது போல அந்த வெளிச்சம் இருக்குது. அங்கங்க பட்டாசு வெடிக்கிறான்னு நம்ம வச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு காட்சி, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரக்கூடிய புதிதாக ஊருக்கு வரக்கூடிய ஆட்கள் கையில ரகமும் தரமும் வெவ்வேறுபட்ட வகையில வந்து பைக்கில் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய உத்தியோகம் வேறுபட்டதாக இருக்கிறது. அதுக்கேற்ற ஒரு பொருளை வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்கன்னா தீபாவளி அல்லவா, அதனால வாங்கிட்டு வராங்கன்னு புரிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவது காட்சி, தொழிற்சாலையில் வேலை பார்க்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள் கூட தன்னுடைய டாக்ஸியில எடுத்துட்டு போற அளவுக்கான பொருட்கள் அவங்களுக்கும் கிடைக்குது. தீபாவளி பரிசு பொருட்கள் அவங்க வேலை செய்யற இடத்துல கிடைக்குது. அவங்க எடுத்துட்டு போறாங்க. அவங்க எடுத்துட்டு போறது அந்த பக்கத்துல இருக்க ஊர் பேர்லாம் ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. மீரா ரோட், பயந்தர், கல்யாண், தாராவி, செம்பூர் போன்ற ஊர்களில் வசிக்கக்கூடியவங்க வேலை பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் கடைநிலை ஊழியர்கள். இவங்க தனக்கு கிடைத்த பொருட்களை தன்னுடைய வீட்டுக்கு டாக்ஸில எடுத்துட்டு போறாங்க. சரிங்களா? ரைட். இப்பதான் நமக்கு ஒரு அந்த கதையினுடைய மைய பாத்திரம் அறிமுகமாகறாங்க. அந்த கதையில கல்யாணின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த வங்கியில அதிகாரி. இப்ப சாதாரண கடைநிலை ஊழியர்களுக்கே இவ்வளவு பொருட்கள் கிடைக்குதுன்னா வங்கியில அதிகாரியா இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பொருட்கள் கிடைக்குங்கிறத நம்ம யூகிச்சிக்க வேண்டியதான். அப்ப அவங்களுக்கு கிடைக்கிற எல்லா பொருட்கள்லையும் முக்கியமா வந்து ஃப்ரூட்ஸு போன்ற பொருட்கள், பழங்கள் பொருட்கள்லாம் வந்து அங்க இருக்க கடைநிலை ஊழியர்கிட்ட பகிர்ந்து கொடுத்துட்றாங்க. அதனால கடைநிலை ஊழியர்கிட்ட இவங்களுக்கு பத்தி நன்மதிப்பு என்னவாக இருக்கிறது என்றால், ரொம்ப நல்லவங்க, நம்ம கல்யாணி மேடம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய பெரிய தொழிற்சாலையிலிருந்து ஆடை, நிறைய விதவிதமான ஆடைகள் கிடைக்கின்றன. என்ன வகை ஆடைகள் அப்படின்னா, ரெய்மன், விமல் காட்டன், நல்லி, ரூப் சங்கம், கலா நிகேதன், லட்சுமி சில்க்ஸ், மபட்லால் போன்ற வகையறாக்கள். இதெல்லாம் பழைய காலத்து அப்ப கதை எழுதப்பட்ட காலத்துல இருந்த வகையறாக்கள். அந்த ஆடைகள்லாம் இலவசமாக கொண்டு வந்து தராங்க. பெண்களுக்கும் ஆடைகளுக்கும் எப்பயும் தொடர்பு உண்டுங்கிறது நம்ம பொதுவாக புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? இப்போ ஒரு நடுத்தர வர்க்கத்து பெண்ணுக்கு எப்பயும் ஆடையின் மீது ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். சாதாரண உழைக்கும் தொழிலாளிகிட்ட அது இருக்குதா அல்லது இருக்கிறதுக்கான சிந்தனை அவங்ககிட்ட இருக்குதா, இதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, ஒரு அதிகாரி, அதனால இருக்கு. இவங்க எல்லா ஆடைகளையும் எடுத்து வச்சுக்கிட்டு டாக்ஸில போய் வீட்டி ஸ்டேஷனுக்கு போறாங்க. வீட்டி ஸ்டேஷன்ல போனதுக்கப்புறம் அங்கிருந்து அவங்க தன்னுடைய ஊருக்கு செம்பூருக்கு போகணும். செம்பூருக்கு போகிறதுக்காக ஸ்டேஷன்ல நிக்கிறாங்க. அப்ப நிற்கும் போது அவங்க கண்ணில் ஒரு காட்சிப்படுது. அது என்னன்னா, அங்கங்க தூண்கள் இருக்கும்ல, இவங்க வண்டி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. 3வது பிளாட்ஃபார்ம்லயோ 5வது பிளாட்ஃபார்ம்ல வண்டி வருமான்னு, 2 பக்கம் வருமான்னு 4வது பிளாட்ஃபார்ம்ல காத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு காட்சியை பார்க்குறாங்க. அந்த காட்சியில அங்கங்க பெண்கள் கூட்டம் தூண்கள் பக்கம் நின்றுக்கிட்டு சில பெண்கள் சேர்ந்து நின்று தன்னுடைய கண்களாலே ஜாடை காட்டி ஆண்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு ஒவ்வாமை தோன்றி அப்படியே இதை பார்ப்பதே பாவம் அப்படின்போது உடல் மொழியை காட்டி அவங்க திரும்பிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது, ஒருவேளை அவங்க தமிழ் பேசுறவங்களா இருந்துட்டா இவங்களையே நிர்வாணப்படுத்தி ரோட்ல நிக்க வச்ச மாதிரியான ஒரு பதட்டம் அவங்க மனசுக்குள்ள வந்துருது. ஏன்னா அவங்ககிட்ட அது தமிழ் மொழியோட ஒவ்வாமை அப்படி இருக்குதுங்கிறதுக்கான சான்றா அந்த காட்சி இருக்கு. சரி, ஏன் இந்த ட்ரெயின் வரவே மாட்டேங்குது எப்ப பார்த்தாலும், ஒரு எல்லாமே தனி உடைமை ஆயிட்டா பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க கிட்ட இருக்கு. இந்த தனி உடைமை அப்படிங்கிறது என்னன்னா பிரைவேட்டைசேஷன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். பொது உடைமை அப்படிங்கிறது மேக்சிமம் அரசு நடத்தக்கூடிய நிறுவனங்கள் எல்லாருக்கும் பொதுவானதாக செயல்படும். தனி உடைமை அப்படிங்கிறது யாரு ஒரு குறிப்பிட்ட முதலாளிக்குரியதா அது மாறும். இப்போ தனி உடைமைனா எல்லாம் சரியா இருக்கும், பிரைவேட்னா சரியா இருக்கணும் இன்னைக்கு நமக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல, அதே மென்டாலிட்டி கொண்ட பெண்ணா அவங்க இருக்கிறாங்க. சரி, இப்படி இருக்கிறப்ப இன்னொரு காட்சி, ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரிய அந்த அங்கேயே தான் அவங்க வசிக்கிறாங்க. அங்கேயே திரும்ப திரும்ப வருவாங்க, யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. அந்த பிச்சைக்காரியை கூட்டிக்கிட்டு வராங்க போலீஸு. அப்படி கூட்டிட்டு வரும்போது அவங்க ஆடைகள் அங்கங்க கிழிந்து தொங்குகிறது. கிழிந்து தொங்கும்போது அவங்களுடைய மார்பகங்கள், மார்பக முடிச்சுகள், அவங்களுடைய பருவம் சார்ந்த இளமையானவங்களா இருக்கு, பருவ முடிச்சுகள்னு சொல்றாங்க. ரொம்ப இளமையானவன்னு அர்த்தம். இளமையிலே பைத்தியமா ஆயிருக்கிறாங்க அப்படின்னா அவளுக்கு என்ன நடந்திருக்குங்கிறது நம்மளுடைய யூகத்துக்கு விட்டுறாங்க கதையில. அதை நம்ம நினைச்சுக்கலாம், பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். பெரும்பான்மையை நம்ம இந்த கதைக்களத்தை வச்சு அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப அவங்க போறாங்க. அப்ப அவங்க ஆடை கிழிந்து அவங்க மார்பகம் தெரியக்கூடிய காட்சிகளை அங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு வேகமா வேலைக்கு போறோம், வேகமா தான் வேலைக்கு போறேன், வேலைக்கு போக வேண்டியதானே, அந்த நேரத்திலயே அவளை ஒரு ஏறிட்டு பார்த்துட்டு போறது. சில பேர் அவளை ரசிக்கணும்னு பாக்குறது, ஒரு சில பேர் ஐயோ பாவம்னு பாக்குறாங்க. இந்த ஐயோன் பாவம்னு பாக்குறவங்க அடுத்த முறை பார்க்கணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. இந்த ரசிக்கக்கூடிய ஆட்கள் அப்ப பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதை கவனிக்கிறாங்க அந்த பெண்கள் கூட்டம். இந்த பெண்ணும் கவனிக்கிறா. யாரு? கல்யாணிங்கிற நம்ம கதை மாந்தரமும் கவனிக்கிறாங்க. இப்ப ஆண்களை கவர்ச்சி ஊட்டி அழைக்கக்கூடிய, தன் கண்களால் அழைக்கக்கூடிய பெண்கள் கூட்டமும் அதை கவனிக்குது. இப்ப கல்யாணி பார்த்துட்டு திரும்பிக்கிறாங்க. இந்த கல்யாணிங்கிற கேரக்டர் இந்த பக்கம் இருக்கிற பெண்கள் கூட்டத்தையும் பார்த்து திரும்பிக்கிறாங்க, அந்த பக்கம் போகக்கூடிய பிச்சைக்காரியை பார்த்தும் திரும்பிக்கிறாங்க. சரிட்டா? இவங்க யாருங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். சரி, இப்ப அந்த ஒரு டீ கடையில ஒரு இளைஞன் டீ குடிச்சிட்டு இருக்கிறான். அவன் என்ன செய்யறான்னா, அங்க இருக்கிற பெண்களை அந்த பாலியல் தொழிலுக்காக நிற்கிறான். அவங்க யாருன்னா பாலியல் தொழிலாளிகள். அவங்கள எப்படி கூப்பிடலாம்னா விளிம்பு நிலை, மார்ஜினலைஸ்டு பீப்புள்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழ்ல விளிம்பு நிலை மக்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பாலியல் தொழில் செய்யக்கூடிய நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. விரும்பிலாம் யாரும் அந்த தொழிலை செய்யறதில்லை. அப்ப அந்த தொழிலை அவங்க செய்யறதுனால அப்ப அந்த ஆண் அவன் டீ குடிச்சிட்டு நிற்கிறான். இப்போ அந்த ஆணோட இவங்க கண்ணால பேசும்போது ஆண் கூப்பிடுறான், போறாங்க. போயிட்டு அவன் ஏதோ அவன் உடனே 2 டீ வாங்கி தரான், 2 டீ வாங்கி தரான். ஒரு 2 டீயை வாங்கிட்டு நேராக அவன் ஏதோ ஹிந்தியில சொல்றான். இதை கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே அவ போயிட்டு அந்த பிச்சைக்காரி போயிட்டு இருக்காங்க கூட்டிட்டு அவளுக்கு ஒரு டீயை கொடுக்குறா. டீயை கொடுத்துட்டு என்ன செய்யறான்னா தன்னுடைய ஷாலை என்ன நினைச்சாலும் தெரியல, திடீர்னு தன்னுடைய ஷாலை எடுத்து அவளுக்கு போத்தி விடுறா. போத்தி விட்டுட்டு இவ தன்னுடைய மார்பகம் வெளியில் தெரியிற அளவுக்கு வரா. அப்போ ஒரு டைலாக் எழுதுறாங்க இந்த கதையில, கதை சொல்லி எழுதுறாங்க. என்னன்னா, இந்த மார்பகத்துக்கு முன்னாடி மும்பையின் வெளிச்சம் மங்கி போனது அப்படின்னு எழுதுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கல்யாணி வண்டியில ஏறி, ஏன்னா வண்டியில ஏறி எங்க போறாங்கன்னா இந்தியா டுடே இதில் படிச்சுக்கிட்டு ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துட்டு போறதா கதை முடியுது. சரி, இவ்வளவுதான் கதை. இப்போ இந்த கதையில நமக்கு ஏற்படக்கூடிய, நம்ம அந்த கதையில கேள்வி கேட்கும்போது நமக்கு சில உரையாடல்கள் பிறக்கின்றன. என்ன அப்படின்னா, அந்த கதையில என்ன கேள்வி கேட்கலாம்? இந்த பெண், ஒரு குறிப்பிட்ட கல்யாணிங்கிற பெண் ஏன் இவர்களை பார்த்து திரும்பிக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறது. ஏன் கல்யாணிக்கு அந்த பிச்சைக்காரி பெண்ணின் மீது அவங்கெல்லாம் இப்படி பார்க்கறாங்களே அந்த ஆண்கள்னு, அந்த ஆண்கள் மீது கல்யாணிக்கு ஏன் கோபம் வரல? இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது ஒவ்வாமை தோன்றுகிற அளவு அந்த பெண்களை தவறாக பார்க்கிற ஆண்கள் மீது ஏன் ஒவ்வாமை தோன்றவில்லை? இதெல்லாம் நமக்கு கேள்வியா மாறுது இல்ல? இதுக்கு தான் நம்ம அந்த கல்யாணி யாருன்னு பார்க்கணும். கல்யாணி யாருன்னா வங்கியில அதிகாரியா வேலை பார்க்கிறா, இந்தியா டுடே பேப்பர் படிக்கிறா. அப்புறமேட்டுக்கு அவளுக்கு நிறைய பிரைஸ் கிடைக்குது, நிறைய பரிசு பொருள் கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்? அவ வங்கியில வேலை பார்க்கறதுனால நிறைய லோனுக்கு, அது லோன் சேங்ஷன் பண்ற வங்கி, இப்போ நிறைய லோன் சேங்ஷன் பண்ணும்போது அதுக்கு சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால அவளுக்கு நிறைய பரிசு பொருள் அந்த கம்பெனி சார்பில் கொடுக்கப்படுது. அப்போதானே நிறைய லோன் அவ எழுதுவா அமௌண்ட்டுல. அப்ப அதனால அவளுக்கு கிடைக்கப்படுது. அப்ப இவ யாருக்கு சார்பா இருக்கிற கம்பெனி நடத்துறவ யாரு? முதலாளி. அப்ப முதலாளிக்கு சார்பான ஒரு மனநிலை கொண்டவர்களாக அந்த அதிகாரி இருக்கிறா. அவ இன்னொன்னு, அவ அதிகாரி, அவ அதிகாரியா இருக்கிறா. அந்த அதிகாரியா இருப்பதனால முதலாளிக்கு சார்பில் எடுக்கிறா, அதனால பரிசு கிடைக்குது. இவ வந்து சாதாரண விளிம்பு நிலை வாழக்கூடியவங்களை பார்த்து ஒவ்வாமையில இருக்கிறா. இந்த ஒவ்வாமையில இருப்பதும், இவர் அதிகாரியாக இருப்பதும், முதலாளிக்கு சார்பு நிலை எடுப்பதும், அங்க போய் இந்தியா டுடே படிப்பதும், இதெல்லாம் அவள் ஒரு நடுத்தர பெண், நடுத்தர வர்க்கம். அதாவது வந்து வேலைக்கு போறது, கவர்மெண்ட் வேலைக்கு போறது, வீட்டுக்கு வர்றது, ஜாலியா இருக்கிறது, மற்றவங்களை பத்தி எந்த அக்கறையும் இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் நடுத்தர வர்க்கத்தினுடைய மனநிலை. அவ ஒரு நடுத்தர வர்க்க பெண்ணாக இருக்கிறாள். இவங்க இதனால அதனாலதான் அவளுக்கு அந்த முதலாளிகளுக்கு மீது இருக்கிற அக்கறை மற்ற அந்த சாதாரண பிச்சைக்காரி பெண் மீதோ, பாலியல் தொழில் செய்யறாங்களே அதுக்கு காரணம் என்ன, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தோணலை. சரி, நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், சார் அவ வந்து அங்க இருக்க கடைநிலை ஊழியர்கள் அவ தன்னுடைய பொருள் எல்லாம் கொடுக்குறாளே அப்படின்னா, கடைநிலை ஊழியர்கள் இவளுக்கு வேலை செய்வதற்கு தேவைப்படுகிறார்கள். அங்க அவ தன்னை நல்லவள் என்று காட்டிக்கொள்ள வேண்டி இருக்கிறது. அதனால் அந்த பொருளை கொடுத்து அவங்க மத்தியில ஒரு நல்ல பேரை உருவாக்கி வச்சுக்கிறா. இது எப்படின்னா ஒரு பிச்சை போடுற மாதிரி.
ஏன்னா அப்ப அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்களும் அடிமட்ட வேலைகள் செய்யற உழைப்பாளிகள் தானே. அதனால அவங்களுக்கு தெரியல. அதனால அவர்களை இவள் நல்லவள் என்பதை காட்டிக்கொள்வதற்காக அந்த வேலைகளை இவள் செய்யறா. இது நடுத்தர வர்க்கத்தினுடைய ஒரு மனநிலை. இதுதான் கல்யாணிங்கிற ஒரு கேரக்டர். அதனாலதான் கல்யாணிங்கிற கேரக்டருக்கு அந்த விளிம்பு நிலை பெண்ணை பார்த்து, அந்த பிச்சைக்காரியை பார்த்து ஒரு இரக்கமோ அல்லது பிச்சைக்காரியை வாழ் பார்க்கிற ஆண்கள் மீது கோபமோ வரவில்லை. மாறாக பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்கள் மீது கோபப்படுறா, அச்சப்பா பார்க்கறதே பாவம் நினைக்கிறா, பதறா. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். சரி, அந்த விளிம்பு நிலை பெண்ணுக்கு ஏன் பிச்சைக்காரி பெண்ணுக்கு துப்பட்டாவை போடணும்னு தோணுச்சு அப்படின்னா, இவளுக்கு தோணி இருக்கலாமே, இவ ஒரு பாலியல் தொழில் தானே செய்யறா, எல்லாமே பாலியல் தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாமே எப்படி இருந்தா என்ன அப்படின்னு தோணி இருக்கணுமே. அப்படி தோணாம மாறாக அவளுக்கு அது உதவி பண்ணணும்னு ஏன் தோணுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி தோணுது இல்லை. அதுக்கு என்ன அந்த உரை, அந்த பதில், அந்த கேள்விக்கு பதிலாக நம்ம யோசிச்சு பார்க்கலாம்னா, தன் உடலை சமூக நெருக்கடி காரணமாக இந்த தொழிலுக்கு நாம வந்துட்டோம், ஆனா நம்ம தொழிலை இந்த செய்யறோம், அதனால நம்ம உடம்பை காட்டுறதுங்கிறது வேற, அது நம்மளுடைய அனுமதியின் பேர்ல நடக்குது. ஆனா ஒரு பிச்சைக்காரி அவளுடைய ஆடை கிழிந்திருப்பது என்பது இப்ப அவளுடைய மனநிலை பாதிக்கப்பட்டனால் அவள் இருக்கிறாள். அவள் அவ்வாறு இருப்பதை பார்த்து இந்த ஆண்கள் உலகம் அவளை வந்து ஒரு பாலியல் பொருளாக பார்க்கிறது என்றால் அதை அனுமதிக்க கூடாது என்று இவளுக்கு தோன்றுகிறது. இவள் உடலை விற்பவள் தான், ஆனால் இவள் உடலை விற்பவளாக இருந்தாலும் அந்த உடல் அனுமதியின் பேரில் விற்கப்படுகிறது. ஆனால் அவள் உடல் பார்க்கப்படுகிறது, அவளுடைய அனுமதியின்றி பார்க்கப்படுகிறது. அதனால் அதை பார்ப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்ற சிந்தனை அவளுக்குள் உதிக்கிறது. அதனால் துப்பட்டாவை எடுத்துவிட்டு தன்னுடைய உடல் வெளியில் தெரிந்தாலும் பரவாயில்லை என்று வருகிறாள். அப்பொழுதுதான் அந்த வெளிச்சம் மங்கலாகி போனதுன்னு வருது. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? மும்பையில சந்தோஷமா வெளிச்சத்தை கேட்கிற உலகம் இருப்பது போல இது போன்ற ஒரு சமூகத்தின் அவமான சின்னமாக இருக்கிற உலகமும் உண்டு. பிச்சைக்காரியை தவறாக, அதாவது ஒரு விளிம்பு நிலை பெண்மணியை தவறாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகமும் இங்கு இருக்கிறது. பாலியல் தொழிலை பார்க்க செய்யக்கூடிய பெண்களை மதிக்காத ஒரு சமூகம் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் நடுத்தர வர்க்கத்துக்கு தீபாவளி பரிசு என்பது நிறைய வந்து சேரக்கூடியது. ஆனால் இவளுக்கு தீபாவளி பரிசு என்பது அந்த ஆடவனோடு அன்று போவதுதான் அவளுக்கு தீபாவளி பரிசு. அதாவது அவள் தினந்தோறும் வாழ்வதுதான் அவளுக்கு தீபாவளி பரிசு. அவளுக்கு நாளை தீபாவளி நாள் என்பது ஒரு நாள் தான். ஆனால் நடுத்தர வர்க்கத்துக்கு தீபாவளி நாள் என்பது விடுமுறை நாள், அவளுக்கு பரிசு பொருள், சந்தோஷம், இப்படின்னு அவளுக்கு அந்த வாழ்க்கை அந்த நாளே தனியான செப்பரேட் சிறந்த ஒரு நாள். ஆனால் விளிம்பு நிலை மக்களுக்கு எல்லா நாளும் ஒன்றுதான் என்பதாக அந்த கதை நமக்கு சொல்கிறது. அவளுக்கு அந்த விளிம்பு நிலை, அந்த மூன்றாவதா இருக்கக்கூடிய அந்த பெண் மீது எண்ணம் இரக்கம்லாம் தோன்றல, அவளுடைய உடலை பார்க்கறதுக்கு அனுமதிக்க கூடாது அந்த சிந்தனை தோன்றது இல்லை. இப்ப ஒரு பாதிக்கப்பட்டவளுக்கு இன்னொரு பாதிப்பை உணரக்கூடிய அந்த அனுபவம், இந்த அனுபவத்திலிருந்து அந்த அனுபவம் அவளுக்கு கிடைக்கிறது. அது சிந்தனை வடிவில் அவள் செயல்படுத்துகிறாள். ஆனால் இவள் முழுக்க முழுக்க முதலாளித்துவ சார்பு நிலையில் நடுத்தர வர்க்க மனநிலையில் இருப்பதனால் அது அவளுக்கு தோன்றவில்லை. அப்ப இந்த கதையில ஒரு விளிம்பு நிலை பிச்சைக்காரியா இருக்கக்கூடிய அந்த பெண் கேரக்டரை ஒரு நடுத்தர வர்க்கம் எவ்வாறு பார்க்கிறது, ஒரு விளிம்பு நிலை வர்க்கம் எவ்வாறு பார்க்கிறது என்பதை என்பதாக இந்த கதை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பார்ப்பதன் வழி மும்பையில் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை சமூகத்தின் அவமானத்தின் அடையாளமாக இருக்கிறது. இது அந்த தனிநபருக்குரிய பிரச்சனை இல்லை, சமூக அவமானம் என்பதாக இந்த கதை நமக்கு பதிவு செய்கிறது. இந்த கதையை நாம் இவ்வாறு வாசிக்க வேண்டும். இது ஒரு சிறந்த கதையாக நான் நினைக்கிறேன். உழைக்கும் வர்க்கத்தை, விளிம்பு நிலை வர்க்கத்தை எப்பொழுதும் ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம், முதலாளித்துவ வர்க்கம் ஒரு குறைத்து மதிப்பிடுவதும், அவர்களை ஒரு பொருளாக பார்க்காமல் இருப்பதும், அவர்களை சமூக அவமானமா பார்க்குது. ஆக்சுவலி அவர்களை அப்படி ஆக்குவதே இந்த வர்க்கம் தான் என்பதை இந்த வர்க்கத்தின் பெண்ணாக இருக்கக்கூடிய கல்யாணிக்கு தெரியவே இல்லை என்பதுதான் இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. நாம் இந்த கதையின் வழியாக அந்த மாதிரி உரையாடலை, அது போன்ற கதைகளை வாசிப்பதும், அது போன்ற உரையாடலை நாம் நிகழ்த்துவதும் தான் இந்த கதையினுடைய நோக்கம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். நன்றி மாணவர்களே.